TikTokல இருக்கிற காசை வந்து எப்படி உங்களோட கைக்கு எடுக்கிறது, TikTokல இருக்கிற பேலன்ஸை எப்படி வித்ட்ரா பண்ணுறது, சிம்பிளாக இந்த வீடியோவில் உள்ள சொல்லிடுறேன். போயிட்டு முழுமையாக பாருங்கள் வீடியோ. பிரியோசனம் இருந்தால் நீங்களும் பயன்படுத்துங்க. அதோட உங்களோட உறவு நண்பர்களுக்கு கையோட ஷேர் பண்ணி விடுங்க. TikTokல உங்களை பேலன்ஸ் ஒன்று இருக்கும். என்டர்டைன்மெண்ட்டுக்காக TikTok செய்வீங்க, அதில் காசு வரும். உங்களுக்கு தெரிஞ்சும் வரும், தெரியாமல் வரும். இந்த தெரிஞ்சு இல்லை தெரியாமல் வர்ற அந்த காசை வந்து சிம்பிளாக வித்ட்ரா பண்ணலாம். அது எப்படி? நான் ஏற்கனவே பேமெண்ட் மெத்தட்லாம் ஆட் பண்ணதால உங்களுக்கு சிம்பிளாக சொல்லியிருக்கேன், காசு இப்படி தான் வித்ட்ரா பண்ணணும்னு சொல்லி. ஆனால் வித்ட்ரா பண்ணுற மெத்தடெல்லாம் வந்து ஃபுல் வீடியோவில் யூடியூப்பில் பெருசாக போட்டிருக்கேன். அது பேபால் அக்கௌண்ட் எப்படி ஓப்பன் பண்ணுறது, எப்படி TikTok உள்ள கொண்டு வந்து அதை ஆட் பண்ணுறது, ஆட் பண்ண போகிற அந்த காசு எப்படி அனுப்புறது, அதெல்லாம் நீங்கள் தேடி அதை பார்த்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு வேணும்னு சொன்னால் இல்லாட்டி மெட்டா கூட கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க. இந்த வீடியோ போயிட்டு பாருங்க. TikTokல இருக்கிற பேலன்ஸை எப்படி சிம்பிளாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, அதை வித்ட்ரா பண்ணணும்னு சொல்லி காட்டியிருக்கேன். இப்போ இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். அதுக்கப்புறமா பிரியோசனமாக இருந்தால் மற்றவங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்டுருங்க.
எங்களுடைய TikTok வந்து நாங்கள் எங்களுக்கு ஒரு சந்தோஷத்துக்காக என்டர்டைன்மெண்ட்டுக்காக செய்து கொண்டிருக்கோம். அதில் வருமானம் இருக்குது. எப்படியான வருமானம் இருக்குது, என்ன மாதிரி இருக்குதுன்னு சொல்லி நிறைய வீடியோவில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதை எப்படி விட்ரோணுன்னு சொல்லியிருக்கேன். இப்போ ஒரு சில பேர் திரும்ப கேட்குறீங்க, உங்களுக்காக இந்த வீடியோ. காசு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு இருக்கிறது வந்து 1.28 யூரோ. நிறைய பேர் யோசிக்கிறேன், நீங்கள் என்னடா அவன் கத்த கத்தையாக சம்பாதிக்கான்னு சொல்லி. நான் இந்த சம்பாதிக்கிறேன் இந்த கத்த கத்தையாக. ஸோ இந்த 1.28 யூரோ வந்து நாங்கள் வித்ட்ரா பண்ண போகிறோம். எங்களுக்கு இந்த காசை எடுக்க போகிறோம். அப்போ எனக்கு இப்போ அது யூரோ வந்து கன்வெர்ட் ஆகி $1.32 வந்து என்கிட்ட இருக்குது. நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, இந்த ரெட் கலர் எக்ஸ்சேஞ்ச் கொடுத்தேன்னு சொன்னால் நான் அதில் கோயின்ஸை வாங்கலாம். எனக்கு மொத்தமாகவே 1704 கோயின்ஸ் வாங்க முடியும். அப்படி இல்லை இதை வித்ட்ரா பண்ண போகிறேன்னு சொன்னால் இந்த வெள்ளை கலரை கிளிக் பண்ணுறேன், வித்ட்ரோன்னு சொல்லி. அதை கிளிக் பண்ண பிறகு அது எந்த அக்கௌண்ட்டுக்கு அந்த காசை எடுக்கணும்னு சொல்லி கேட்கும். நான் ஏற்கனவே இந்த பேபாலை வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். பேபாலை ஆட் பண்ணதால் எனக்கு பேபாலுக்கு தான் ஆட்டோமேட்டிக்காக போகும். அப்படி இல்லை புதுசாக ஒரு மெத்தட் ஆட் பண்ணணும்னு சொன்னால் இப்போ TikTok company bank account add பண்ணுறதுக்குரிய ஆப்ஷனை வந்து ஆட் பண்ணி கொடுத்துட்டான். அப்போ உங்களோட நாட்டில் பேங்க் அக்கௌண்ட்லேயே நீங்கள் ஆட் பண்ணலாம். ஒரு சில கண்ட்ரிஸுக்கு அது இப்போதைக்கு அவைலபிளாக இல்லை, ஃப்ரான்ஸில் இருக்குது. ஸோ இப்போ நாங்கள் இந்த பேபால் ஏற்கனவே செலக்ட் பண்ணப்பட்டிருக்குது. இதில் எவ்வளோ இருக்குது? 1.32 இருக்குது. ஸோ நாங்கள் அதையே டைப் பண்ணுவோம், 1.32 டைப் பண்ணுவோம். $1.32 டைப் பண்ணிட்டோம். டைப் பண்ணிவிட்டு இப்போ பாருங்க, நான் இந்த வித்ட்ரோ கிளிக் பண்ண போகிறேன். வித்ட்ரோ கிளிக் பண்ண கூட அந்த காசு வந்து எனக்கு வேறு போகுது. என் பேபால் அக்கௌண்ட்டுக்கு 1.32 அவங்களோட சர்வீஸ் ஃபீஸ் $0.02 எடுப்பாங்க. அப்போ $1.30 வந்து எனக்கு வேறு போகுது. கன்ஃபார்மாக கொடுக்குறேன். கன்ஃபார்ம் கொடுத்த பிறகு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வித்ட்ரோ ரிக்வஸ்ட் வந்து நான் கொடுத்துட்டேன். இனிமேல் அது இப்போ பெண்டிங்கில் இருக்குது. அவங்க அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் கம்ப்ளீட் ஆகி என் பேபால் அக்கௌண்ட்டுக்கு அந்த காசு போயிடும். ஸோ இதே மெத்தட் தான் நீங்களும் உங்களோட பேலன்ஸுகள் எடுக்கிறதுக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணணும். பேபால் அக்கௌண்ட் எப்படி க்ரியேட் பண்ணுறது, எப்படி ஆட் பண்ணுற விஷயங்கள் எல்லாம் நான் ஏற்கனவே என்னுடைய யூடியூப்பில் போட்டிருக்கிறேன். ஸோ நீங்கள் அதை போய் பார்த்தீங்கன்னு சொன்னால், Nirosh Santhuru, அதை போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கும் எப்படி பேபால் அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணி எப்படி ஆட் பண்ணுறேன்னு சொல்லி உங்களுக்கு விளக்கமாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிரியோசனமாக இருந்தால் உங்களோட ஒரு மட்டும் கொஞ்சம் கையோட ஷேர் பண்ணி விடுங்க.